அப்பாவை காமிச்சிருங்க முருகனை. வணக்கம், நான் உங்க Dr.Asha Lenin பேசுறேன். இந்த நாள் வந்துட்டு தமிழ் வளர்ந்து வாழ்ந்து தமிழால வாழ்க்கை பல பேருக்கு கொடுத்த அறிவுமதி அப்பா பார்க்க போறோம். அறிவுமதி அப்பா வந்து அவங்க வரிகளால எழுதின பாடல்கள் நிறைய நீங்க கேட்டிருப்பீங்க. உன்னிகிருஷ்ணன் சார் அவங்க பொண்ணு பாடின பிறந்த நாள் வாழ்த்து எல்லாமே ஹாப்பி பர்த்டே டு யூன்னு பாடிட்டு இருந்தோம். அப்ப அப்பா வந்து நீண்ட நீண்ட காலம் நீங்கள் நீண்டு வாழ வேண்டும்னு ஒரு அழகான ஒரு தமிழ் பிறந்த நாள் பாட்டு எழுதியிருப்பாங்க. எத்தனையோ பாடல்கள் எழுதியிருந்தாலும் அந்த பாட்டு, அப்புறம் சேரன் சார் படத்துல ஒரு பாட்டு எழுதியிருக்கீங்களாப்பா, அவங்க பாடி ஸ்னேகா பாடினது, அது நீங்க எழுதின பாட்டு தானே? எந்த பாட்டு அது இல்லையா?
இல்லை.
நீங்க எழுதின பாட்டுல வந்துட்டு எனக்கு இந்த பாட்டு ரொம்ப நல்லா தெரியும். நீங்க ரொம்ப பேர் எடுத்த பாட்டுனா எந்த பாட்டு சொல்வீங்க?
உதயா உதயா உளறுகிறேன்.
ஓ, அந்த சாங் நீங்க பாடுனீங்க, எழுதுனீங்க.
சிறைச்சாலையில் வந்து செம்பூவே பூவே பூவே
செம்பூவே சாங். வாவ், அப்பா நீங்களே பாடுவீங்க போல இருக்கேப்பா.
அழகூரில் பூத்தவளே என்னை அடியோடு சாய்த்தவளே.
அழகூரில் பூத்தவளை சாங் நீங்க எழுதுனதுதான். சூப்பர். அப்பா வந்துட்டு தமிழ் அவர் எழுதி அனுப்பும் போதே தமிழ் அவ்வளோ அழகா அவங்க டெக்ஸ்ட் பண்ணி அனுப்புவாங்க. பேசும்போதே மோஸ்ட்லி ஆங்கில வார்த்தைகளை பயன்படுத்தவே மாட்டாங்க. அப்பாவோட எழுதும் போது அது எனக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். அடியில கை வச்சு பிடிக்காதுடா, நீ ஆடியோ கட் ஆயிரும். ஓகே, இப்போ இவங்க நம்மளோட கெஸ்டா அப்பா கூட வந்திருக்காங்க. அவங்களோட உங்க நேம் என்னதுங்கண்ணா?
வணக்கம், செந்தில்குமார், நல்லினம் ஃபோட்டோகிராஃபின்னு ஒரு நிறுவனம் வச்சுருக்கேன்.
செந்தில். ஓ சூப்பர். அப்பா நம்ம கிளினிக்கை சுற்றி பார்ப்போமாப்பா?
சரி, ஆ சார் பார்க்கலாம்.
ஆக்சுவலி அப்பா வந்து இது நிறைய தடவை நம்ம கிளினிக் வந்திருக்காரு. பட் நம்ம நேரம் இல்லாமல் அப்பாவோட ஃபுல்லாக இவங்க ஜூனியர் டாக்டர்ப்பா ஹரிணி.
வணக்கம்.
நம்ம இது வந்து நம்மளோட இது கேஸ் ஷீட்ஸ்லாம் வைக்கிறோம்லப்பா.
ம்
இது வந்து நம்ம கேஸ் ஷீட்ஸ் வைக்கிறாரா என்னன்னா 3 வருஷம் அப்படியே உள்ள வாடா, அப்படியே உள்ள. ஏன்னா 3 வருஷம் கேஸ் ஷீட் தான் வைக்கிறோம்ப்பா. ஏன்னா இடம் பற்றாக்குறை காரணத்தினால. மிச்சதெல்லாம் மேலே இதே மாதிரி ஒரு பெரிய ஸ்டாக் ரூம் இருக்கு. நம்ம கிளினிக் போட்டு 19 வருஷம் அதான். ஸோ 20வது வருஷம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால அது எல்லாத்தையும் இங்கே வைக்க முடியாதனால கொஞ்சம் இங்கே முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆரஞ்சு கலர் ஃபுல்லாக இந்த ஃபோன் டிவி பார்த்து விர்ச்சுவல் ஆட்டிசம் ஆகுறாங்கல்ல, நிறைய தொலைக்காட்சி, நிறைய செல்போனுக்கு தமிழ் என்ன சொல்றீங்க, கைபேசி.
கைபேசி.
அப்பாட்ட கேட்டால் எல்லாமே தூய தமிழ் வந்துடும். கைபேசி தொலைக்காட்சி எல்லாம் பார்த்து விர்ச்சுவலாக ஆட்டிசம் ஆயிடுவாங்க. அந்த குழந்தைங்களோட கேஸ் ஷீட்ஸ் வந்து இது ஃபுல்லாக இது வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிற அட்
எல்லாமே இப்போ தாள் பயன்படுத்தாமல் நவீன.
நவீன இதுக்கு போனால் என் கைப்பட எழுதி தான் பழக்கம். நம்மளுக்கு டைப் பண்ண லேட் ஆகும். நாங்கள் இந்த இதெல்லாமே வந்து இந்த ரெட் கலர்ல இருக்கிறது ஃபுல்லாக குழந்தை இல்லாமல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க, பச்சை கலர் இருக்கிறது ஃபுல்லாக பித்தப்பை. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கார்டு போட்டாச்சு.
இது நம்ம கிளினிக்கோட வெயிட்டிங் இந்த இடம். ஏன்னா நாங்கள் கிளினிக்கை வந்து வீட்டுக்கே மாற்றிட்டோங்க ஐயா.
சரி.
நாங்கள் வந்து முதல்ல பின்னாடி கட்டுறதுக்காண்டி இது பண்ணோம், அப்புறம் வீட்டுக்கே மாற்றி. அண்ணா நீங்கள் இதில் வந்துட்டு பேஷண்ட்ஸ் கவர் பண்ண அவங்க எல்லாத்துக்கும் சாரி, ஒரு 2 நிமிஷம், ரெண்டே நிமிஷம் இதை மட்டும் அப்பா காமிச்சிக்கிறேன்.
அடடா அடடா.
2007 கிளினிக் போட்டோம். இது வந்து நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து மாசமானவங்க எல்லாரோடைய ஃபோட்டோஸும் என் கணவர் வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாருன்னு சொன்னேன் இல்லையா, அது மாதிரி இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் கொலாஜ் பண்ணிட்டாங்க.
அழகு அழகு.
இதெல்லாம் வந்துட்டு நமக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பிறந்தவங்களோட ஃபோட்டோஸ். நீங்கள் அப்படியே கொஞ்சம் அருகில் வந்தீங்கன்னா அப்பா வந்து நீங்கள் மாலிக்கு ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னா சொல்வீங்களா? இல்லை அந்த கேமரா பக்கத்தில் கொண்டு வாங்க ஒரே நிமிஷம். இல்லை இல்லை நீங்கள் பக்கத்தில் கொண்டு வாங்க சார், அப்படியே கொண்டு வாங்க.
நீங்க உங்களுக்கு
அப்பா வந்து சில வார்த்தைகள் வந்துட்டு ஏதோ என்ன மகளை பற்றி சொல்லணும் அப்படின்ட்டு நினச்சா என்ன சொல்லுவாங்க பார்ப்போம்.
என்னுடைய அன்பு மகள்
கொஞ்சம் சித்ரா அந்த ஃபேன் ஆஃப் பண்ணு சீக்கிரம். பிள்ளைங்களா இங்கே யாரா இருக்கீங்களா? இந்த ஃபேன் ஆஃப் பண்ணு, சவுண்டு மட்டும். இந்த ஃபேன் ஆஃப் பண்ணு. ஆ
காரைக்குடியில் எனக்கு தமிழ் கொடுத்த வாசுப மாணிக்கம் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள்.
நல்லா சித்ரா அதை கேமரா வாங்கி பக்கத்தில் வந்து கேட்கணும் ஆடியோ.
இன்னும் மிகச்சிறந்த தமிழ் கவிஞர் முடியரசன் வரலாறு இருக்கிறது.
ஆ
என் உடன் பிறந்தார் சுபவீ போன்றவர்கள் இருக்கிறார்கள். அந்த இனிய உறவுகளின் என் மகளாக இங்கே ஆஷா அவர்கள் மருத்துவராக அல்ல, தாய்களின் தாயாக அவர் தன்னுடைய மருத்துவ பணியில் இவ்வளவு தாய்களை குழந்தைகள் ஏந்திய ஒரு மிகச்சிறந்த ஒரு பணியை, மகிழ்ச்சி பணியை செய்து கொண்டிருக்கிறார். இந்த இடத்தில் அவருக்கு நான் பரிசு கொடுக்க நினைப்பது வித்யாசாகர் அவர்களுடைய இசையில் சிறுத்தை திரைப்படத்தில் என் அண்ணன் சிவகுமார் அவர்களுடைய சின்ன பிள்ளை கார்த்திக் அவர்கள் நடித்த அந்த படத்தில் நான் எழுதிய பாடலைத்தான் இந்த குழந்தைகளோடு குழந்தையாய் இருக்கிற என் அன்பு மகளுக்கு பரிசாக தர நினைக்கிறேன். ஆறாரோ ஆரிரரோ அம்புலிக்கு நேரிவரோ, மூச்சுப்பட்டா நோகுமுன்னு நான் மூச்சடக்கி முத்தமிட்டேன், நிழலுப்பட்டா நோகுமுன்னு நான் நிலவடங்க முத்தமிட்டேன் என்று எழுதினேன். அது இந்த மகளுக்கும் மகளை சுற்றிய தாய்களின் மகள்களுக்கும் நான் பரிசாக தருகிறேன்.
super, thank you. Clap பண்ணு.
என் அன்பு மகளே, உன் தாலாட்டு நாள் என்று இருந்தாலும் இந்த குழந்தைகளின் அனைத்து குழந்தைகளின் தாலாட்டு நாளுக்கு நீதான் தாயாக இருக்கிறாய். எனவே உனக்கு நான் என் வாழ்த்தை சொல்ல விரும்புகிறேன்.
தேங்க்யூப்பா, thank you thank you thank you. Thank you, thank you, thank you,
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தோண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும். எடுத்துக்காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி என் அன்பு மகளே ஆஷா, உன்னை வாழ்த்துகிறேன். உன் பணி என்பது தாய்ப்பணி, தாய்மை பணி, தமிழ் பணி.
தேங்க்யூப்பா.
வென்று செழித்து நீ இன்னும் இன்னும் ஏராளமான மழலைகளுக்கு பெற்றெடுக்க வைக்கும் தாயாக நீ சிறந்து செழிக்க வாழ்த்துகிறேன். வணக்கம்.
Thank you, thank you, thank யூப்பா, thank you, thank you so much, thank you, thank you,
எந்த ஊர் நீங்கள்? நாங்கள் அங்கே தான் போவோம்.
சிவகங்கைம்மா.
உங்களை பார்த்த மாதிரியே இருக்கு சார்.
சரிம்மா, ஃபோட்டோகிராஃபர்மா,
சரிம்மா, நாங்கள்
thank you, தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா, thank
Nalina photographer.
நல்லா வந்ததா?
you so much. Cut பண்ணுடா, கட் பண்ணு.
நல்லா இருந்தது. கட் பண்ணிடுங்க.